எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Amrutha channel என்ன பார்க்க போகிறோம்னா, ஆடி பண்டிகை பற்றிய தகவல். வருகிற பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஆடி மாதம் பிறக்குது. அன்றைய தினம் புதன்கிழமை. இந்த ஆடி மாத பிறப்பை ஆடி பண்டிகை அப்படின்னு சொல்லுவாங்க. தெய்வ வழிபாட்டிற்காகவே ஒதுக்கப்பட்ட ரெண்டு மாதம் எதுனா ஆடி புரட்டாசி. இந்த ஆடி மாதம் முழுவதுமே தெய்வ வழிபாடு செய்கிறது தான் சிறப்பு. இந்த மாதத்தில் திருமணமோ கிரகப்பிரவேசமோ எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஆடி மாதத்திலிருந்து தை மாதம் வரைக்கும் உள்ள இந்த காலத்தை தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் தொடங்கும் போது சூரிய பகவான் மேற்கு நோக்கி பயணம் செய்கிறாங்க. அந்த காலங்களில் பித்ருலோகத்திலிருந்து நமது முன்னோர்கள் புனித நீராடுறதுக்காக பூலோகம் வராங்க. அதனால தான் ஆடி மாத பிறப்பன்னைக்கு தர்ப்பணம் செய்வோம். ஆடி அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் செஞ்சு மூதாதையர்களை சந்தோஷப்படுத்துவோம். இந்த ஆடி மாதத்தில் பருவமழையும் தொடங்கும். அந்த பருவமழை தொடங்கும் போது பூமிக்கு அடியில் இருக்கிற சூடு மேலோங்கி வரும்போது பலவிதமான நோய்களும் பரவும். அந்த சூழல்ல இருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்காக எல்லா அம்மன் கோவில்கள்லையும் மிகவும் சிறப்பான வழிபாடு செய்வாங்க. அந்த சிறப்பான வழிபாடில் நம்ம கலந்து கொள்ளும்போது நம்மளது தேகம் ஆரோக்கியம் அடையும். தெய்வ வழிபாட்டின் மூலமாக நமது ஆரோக்கியம் காக்கப்படும். இந்த நேரத்தில் அம்மை நோய் வரும், மற்ற எல்லா விதமான நோய்களும் பரவக்கூடிய காலம்தான். அதனால தான் அம்மன் கோவிலில் கொடுக்கக்கூடிய மஞ்சள் வேப்பிலை பிரசாதத்தை நாம் உட்கொள்ளும் போது உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய கிருமிகள்லாம் அழிக்கப்பட்டு நம்ம தேக ஆரோக்கியம் அடையும். அங்கே கொடுக்கக்கூடிய கூழ் வாங்கி சாப்பிடும்போது மனதுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் உடலுக்கு தெம்பாகவும் இருக்கும். எல்லா கோவில்கள்லையும் வேப்பிலை தோரணம் கட்டியிருப்பாங்க, மாவிலை தோரணம் கட்டியிருப்பாங்க, சில கோவில்களில் தென்னங்கீற்று தோரணம் கட்டியிருப்பாங்க. இதையெல்லாம் நம்ம சுவாசிக்கும் போது நமக்கு தேக ஆரோக்கியம் அதிகரிக்கும். காலங்காலமாக இருக்கக்கூடிய இந்த வழிபாடுகளை மேற்கொண்டு நம்மளுடைய தேக ஆரோக்கியத்தை கவனித்து கொள்வது சிறப்பு. அதனால தான் இந்த மாதம் முழுவதுமே அம்மன் வழிபாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.